விருச்சக ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த தை மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இது வந்து ஒரு பொதுவான பலன்கள், கோச்சார பலன். கோச்சாரம் அப்படின்னு சொன்னாலே அது வந்து ஒரு 10% தாங்க. அதுக்கு மேலே அதுக்கு பெரிய பலமா அப்படிங்கிறது கிடையாது, சரிங்களா? அதனால் நம்ம பேசுகிறது எல்லாமே ஒரு 10% உட்பட்டு தான். இப்போ நான் இங்கே 5 பாயிண்ட்டோ 6 பாயிண்ட்டோ உங்களுக்கு சொல்கிறேன்னா அது எல்லாமே நடக்குமானா எல்லாம் நடக்காது. நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் அதற்கு நிகராக இந்த தசாபுக்தி உங்கள் ஜாதகத்தில் நடக்குதா பாருங்கன்னு சொல்லுவேன். எந்த பலனுக்கு நான் சொல்கிற குறிப்பிட்ட தசாபுக்தி உங்களுக்கு மேட்ச் ஆகுதோ அந்த பலன் வலுவாக நடக்கும், அதை நீங்கள் எடுத்துக்கிடலாம். மற்ற பலன்களை விட்டுறது நல்லது, சரிங்களா? இந்த புரிதலோடு நம்ம பலன்களுக்குள்ளே போவோம். விருச்சகம், விருச்சகத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஒரு 3 விஷயங்களுக்கு உங்களுக்கு சிறப்பு. சரியான வேலை வாய்ப்பு இல்லாத நண்பர்கள் தாராளமாக வேலை வாய்ப்புகள் தேடுங்க, வேலை வாய்ப்பு கிடைக்கும். கொஞ்சம் சொந்த ஊரில் தேடுறதை விட்டுட்டு கொஞ்சம் தள்ளி வெளியிடங்களில் தேடினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் தகுதிக்கேற்ற சிறப்பான வேலை கிடைக்கும்னு சொல்ல முடியாது, கிடைக்கிற வேலையை எடுத்துக்கிறது நல்லது. அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. 6ஆம் இடமோ அல்லது 10ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா உறுதியாக வேலை கிடைக்கும், சரிங்களா? அதில் கவனம் செலுத்துங்க. அதனை அடுத்ததாக ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா உத்தியோகத்தை மாற்றலாம்னு நினைப்பீங்க, அல்லது டிரான்ஸ்ஃபர் வாங்கலாம்னு நினைப்பீங்க. அதற்கான முயற்சிகள் கூட இந்த மாதத்தில் வெற்றி பெறும். அப்படியே உங்கள் சுய ஜாதகத்துக்கு வாங்க. 3ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா இந்த மாற்றம் உங்களுக்கு கிடைச்சிரும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, நீண்ட நாளாக ஏதாவது சொத்தை விற்கணும், இல்லை ஒரு பொருளை விற்கணும், இல்லை இந்த லேண்டை விற்கணும், முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, முடியல அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ முயற்சி பண்ணுங்கள். அந்த கை மாத்துறதுக்கான ப்ராசஸ்லாம் இப்போது நடந்துடும். அப்படி உங்கள் ஜாதகப்படி 3ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா அந்த சொத்துக்களை கை மாத்துறதுக்கு விற்கிறதுக்கான வாய்ப்புகளும் பலமாக கிடச்சிரும், சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் யாராவது முக்கிய பெரிய மனிதர்களினுடைய உதவி, இல்லை அரசாங்கத்துக்கிட்ட இருந்து ஏதாவது சின்ன சின்னதான ஹெல்ப், இந்த பேங்க் லோன் அந்த மாதிரி, அல்லது ஏதாவது மானியம் எதிர்பார்த்துருக்கீங்கன்னா இந்த மாதத்தினுடைய முதல் 10 நாளில் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். உங்கள் சுய ஜாதகப்படியும் 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட அல்லது 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா அந்த உதவிகள் உங்களுக்கு சிறப்பாக கிடைச்சிரும், சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த மாதமாக அமைகின்றது. அதே போல் உத்தியோக அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் உத்தியோகத்தில் கொஞ்சம் ப்ரெஷர் நிறைஞ்சிருக்கும். தொழில் அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் பெரிதாக இந்த மாதம் வருமானத்திற்கான மாதம் கிடையாது. தொழிலில் கொஞ்சம் நிதானமான நகர்வு தான் இருக்கும். அப்போ பெரும் முதலீடுகளை உள்ளே போற்ற வேண்டாம். உங்கள் சுய ஜாதகப்படி 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்திகளும் போகுதுன்னா தொழிலில் அகலக்கால் வைக்காம, வேலை செய்கின்ற இடங்கள்ல யாரையும் கடிஞ்சிக்கிடாம, அவங்களோட போட்டி போடாமல், சண்டை போடாமல், அப்படி இருக்கிற இடம் தெரியாமல் அழகாக நகர்ந்துக்கிட்டோம்னா சிறப்பு, சரிங்களா? அதனை அடுத்ததாக இந்த மாதம் இந்த கணவன் மனைவி உறவுகளில் கொஞ்சம் தேவையில்லாத கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தும். அப்போ பாருங்கள், வீட்டுக்கு வீடு வாசலுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இந்த மாதம் உங்கள் ஜாதக அமைப்பின்படி கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடுகளையோ அல்லது உடல்நிலை தொந்தரவுகளையோ இல்லை தேவையில்லாமல் எதுலையாவது பொருளாதாரத்தை இன்வெஸ்ட் பண்ணி இல்லை எதுலையாவது அகலக்கால் வச்சு பொருளாதார நெருக்கடிகளையோ, அதாவது உடல் ரீதியாக தரலாம், பொருளாதார ரீதியாக தரலாம், அல்லது கணவன் மனைவி பிரச்சனையை ஏற்படுத்தலாம். அப்போது நல்லா சிந்திங்க. எந்த ஒரு விஷயம் செய்கிறதுக்கு முன்பாகவும் இதை செஞ்சால் நமக்கு தீமை வருமா அப்படின்னு யோசிச்சுட்டு அந்த விஷயத்தை செய்கிறது நல்லது. உங்கள் சுய ஜாதகப்படியும் 6ஆம் இடமோ 8ஆம் இடமோ 12ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா அது செய்கிறதுக்கான சூழ்நிலையை அது வலுப்படுத்திடும். அப்போ நம்ம என்ன பண்ணோங்க, கொஞ்சம் அவசரப்படாமல் நிதானித்து செயல்பட்டோம்னா அதுல இருந்து நம்ம தப்பிச்சுக்கிடலாம். ஆக அன்பு நண்பர்களே, சிந்தித்து செயலாற்றணும் அப்படிங்கிறது தான் பரிகாரம். சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. ஆக இந்த விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா போதும். தேவையில்லாமல் தொழிலில் பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்காதீங்க. குடும்பத்தில் ஓவராக பேசிக்கிறாதீங்க. இப்போ நான் சொன்ன தசாபுக்தி நடக்குதுன்னா கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிறது நல்லது. இப்போ என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த பரிகாரம் செய்தும் கிரகத்தையும் கர்மாவையும் நம்ம தடுக்க முடியாது. அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும். அப்போ நம்ம புரிதல் உணர்வில் அதை விட்டு கொடுத்து போகிறது மூலம் அதன் வீரியத்தை குறைச்சிக்கலாம். அதை மனசில் வச்சுக்கிட்டு நிதானிச்சு நடக்கிறது மிக மிக அவசியம். அனைத்து விருச்சிக ராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.